Hi guys, welcome to VELS channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம திண்டுக்கல் எம்எஸ்ஐ கார்பரேஷனில் இருக்கோம். இங்கே நிறைய மாடல்ஸ் டிவி இருக்குது. வாங்க, என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாம். 24 இன்ச்சஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ், அதுக்கடுத்து 43. 43லேயே ரெண்டு மாடல் இருக்குது. 43ல ஆண்ட்ராய்டு இருக்குது, 43ல வெப் ஓஎஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 43லேயே வந்து டிடிவிஆர், ப்ளூடூத் அந்த மாடல்ஸ் இருக்குது. இது தவிர 50, 55 இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குது. 50 இன்ச்சஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 50C1 லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மாடல், ப்ளஸ் ஐபிஎஸ் பேனலு, remote எல்லாமே வந்து லேட்டஸ்ட்டாவோட வந்திருக்கு. விண்டோ ஆண்ட்ராய்டு வந்து ஒரு ஒரிஜினல் ஓஎஸோட இருக்குது. ஏன்னா நிறையா வந்து 50 இன்ச்சஸ் மார்க்கெட்டில் ரொம்ப ப்ரைஸ் கம்மின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரிஜினல் ஓஎஸோட இருக்குது. நம்மகிட்ட இருக்க மாடல் வந்து ஒரு ஒரிஜினல் ஓஎஸோட இருக்குது. வீடியோ குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இது தவிர 55 இன்ச்சஸில் ரெண்டு மாடல் இருக்குது. நம்ம த்ரீ லைன் பாக்ஸஸ்ஸு, அதுக்கடுத்து ஹெச்எம், இந்த மாதிரி ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது. அது தவிர நம்ம 32ல் நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது. 32லேயே பார்த்தீங்கன்னா அப்படின்னா வந்து விகே ப்ளஸ் வந்து இன்னும் ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு குவாலிட்டி வைஸு, ப்ரைஸ் வைஸு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூகுள் டிவி, வெப் ஓஎஸ் இதில் எல்லா மாடல்ஸும் இருக்குது. அது தவிர நம்ம 40யில் வந்து அல்ட்ரா ஸ்லிம் விஆர் மாடல், இந்த ஒரு மாடல் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக வந்து நம்ம திண்டுக்கல் இருக்க எம்எஸ்ஏ கார்பரேஷன் VELS TV. இது வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம ஞானத்தப்பம் பஸ் ஸ்டாப்லேருந்து டுவர்ட்ஸ் மாரியம்மன் கோயில் போகிற வழியில் ஃபேமஸ் ஜீவன நகரி பக்கத்தில் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக நம்மளோட ஆஃபீஸ் வாங்க. எல்லா மாடல்ஸுமே நீங்கள் ஜஸ்ட் ஒரு 24லேருந்து அப் டு 32 இன்ச்சஸ் வரை, சாரி, 55 இன்ச்சஸ் வரைக்கும் டெமோஸ் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிப்ரானிக்ஸில் வந்து ஃபீல் 5, ஸ்பார்க் 100, அதுக்கடுத்து வந்து ஜிப்ரானிக்ஸில் வந்து சவுண்ட் பாரு, ப்ளஸ் சவுண்ட் பார்லேயே வித் ப்ளூடூத்தோட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஹவர்ஸ் பேக்கப்போடலாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் நம்ம தான் இருக்குது. ஏசின்னு ஒரு மாடல். இது தவிர நம்ம வந்து அப் டு 75, 85 இந்த மாதிரி என்ன சைஸ் கேட்டாலும் உங்களுக்கு சப்ளை பண்ண ரெடியாக இருக்கும். ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் எல்லாமே நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். வேணுன்றவங்க தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து நிறைய ஸ்டாக்ஸ் வரப்போகுது. கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.